அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்று சனிக்கிழமை, அதுவும் புரட்டாதி சனி கடைசி நாள். எனவே இந்துக்களுக்கு இது இன்றைக்கு ஒரு முக்கியமான நாள். விசேஷமாக சனீஸ்வரன் விக்கிரகங்கள் உள்ள கோயில்களில் இன்று எள்ளெண்ணெய் எரிப்பார்கள், அந்த விரதங்களை அனுஷ்டிப்பார்கள். இப்படி இன்று ஒரு நல்ல நாளாக எல்லோருக்கும் கழிய வேண்டும். எம்மதமும் சம்மதமே, உலகம் ஒரு குடைதான். எல்லோரும் நாம் பூமி தாயின் குழந்தைகள் தான். நீண்ட நாட்கள் நான் என்னுடைய Subscribers-ஓடு நான் கதைக்கவில்லை. உங்களுடைய குரல்களை கேட்காவிட்டாலும் உங்கள் ரசனைகளை நான் அறிவேன். நான் போடுகின்ற வீடியோக்கள், சில வீடியோக்கள் மிகவும் குறைவான வியூஸோடு இருக்கும். சில வீடியோக்கள் நான் நினைத்து பார்க்க இயலாத அளவுக்கு, அட இந்த வீடியோவுக்கா இவ்வளவு வியூஸ் போயிருக்குண்டு நம்ப முடியாமல் இருக்கும். உண்மையில் 5 வியூஸில் இருந்து 30,000க்கு மேற்பட்ட வியூஸ் வரை போயிருக்குது நான் போட்ட வீடியோக்கள். எனவே உங்களுடைய ரசனை என்ன என்பதை நாங்கள் கற்றுக்கொள்ளுவோம். எந்தெந்த வீடியோவுக்கு வியூஸ் வருகிறது, எதுக்கு போகவில்லை என்பது தெரியும். அநேகமாக அப்படித்தான் நான் போட்டுக்கொண்டிருக்கிறேன். உண்மையிலே என்னுடைய வயதை பொறுத்தவரையிலே இது ஒரு பெரிய முயற்சி தான். ஆனால் இதற்கு நேரான விமர்சனங்களும் வரும், எதிர்மறையான விமர்சனங்களும் வரும். பலர் உண்மையிலே என்ன பாராட்டுகிறார்கள் என்னென்றால், நீங்கள் இந்த வயதில் கூட இப்படி ஒன்று செய்ய தெரிஞ்சிருக்கணும். பலருக்கு செய்ய தெரியாது. செய்ய தெரியாதவ வீடியோ போட அப்லோட் பண்ணவோ செய்யவோ ஒன்றும் தெரியாமல் மற்றவைய குறை சொல்கிறவையும் இருக்கணும். மற்றது சில பேர் வந்து பல காரணங்கள், என்ன மனித மனம் வினோதமானது, பலவிதமான எண்ணங்கள், பலவிதமான கருத்துக்கள் இருக்கும். மற்றது அப்படி சில பேர் சொல்லுவார். சில பேர் சொல்லுவார்கள், உண்மையிலேயே நீங்கள் இந்த வயதில் இப்படி போடுறது நல்ல ஒரு சாதனை, அது நல்ல முயற்சி, நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கோ இப்படி. அன்று எனக்கு ஒரே ஒரு கொமெண்ட் ஒரு பெண்ணிடம் இருந்து, ஒரு பெண்மணியிடம் இருந்து தான் ஒரு கொமெண்ட் வந்திருந்தது. என்னென்று கேட்டால், ஐயோ கடவுளே, இந்த வயதில் இப்படியா? அந்த கொமெண்ட்டை பார்த்ததும் எனக்கு அழுவதா சிரிப்பதா என்று தெரியவில்லை. இந்த வயதில் இப்படியாண்டா, நான் என்ன இந்த வயதில் வேறு திருமணமாக செய்து விட்டேன். நான் போடுறதெல்லாம் வீடியோக்கள், அதுவும் கண்ணியமான வீடியோக்கள். நான் ஒன்றும் அலங்கோல உடுப்புகளோடையோ ஆபாசமாகவோ அல்லது அப்படியான பிழையான கருத்தோ அல்லது சமூகத்தை கெடுக்கிற கருத்துகளோ எதுவும் இல்லை. நான் போடுவதெல்லாம் இந்த பூமியில் வாழுகிற மக்கள், அதிலும் எமது மொழியை பேசுகின்றவர்கள் ஏதோ இதை பார்த்து ஒரு அற்ப சொற்ப சந்தோஷமாக பொழுதை கழிக்க வேண்டும். உண்மையில் இன்று மன அழுத்தம் என்பது ஒரு கொடூரமான பிரச்சினை. அந்த மன அழுத்தம் பல நோய்களுக்கு காரணம். இன்று பல இளவயது மரணங்கள் ஹார்ட் அட்டாக் என்ற பெயரில் நடந்து கொண்டிருக்கிறது. அண்மையில் டாக்டர்ஸ் கூட இப்படி இருந்து இந்த துர்ப்பாக்கிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. எனவே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் முதல் அடிப்படை தேவை உணவு, உடை, உறையுள் இருந்தாலும் மன மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் கட்டாயம் இருக்க வேண்டும். இந்த மன மகிழ்ச்சிக்கு பல வழிகள் இருக்குது. நல்ல வழிகள் இருக்கிறது, கெட்ட வழிகள் மன மகிழ்ச்சியை தருவது போல் தந்து கடைசியிலே ஆளையே முடித்துவிடும். எனவே நல்ல மன மகிழ்ச்சிகளில் ஒன்று தான் இந்த கலைகள், ஆடல் பாடல். இப்படி இப்போ ஒரு கதைக்கு டிக்டாக் போடுவதை கூட பலர் விமர்சனம் செய்வார்கள். டிக்டாக்கை சரியான முறையில், யாரையும் பாதிக்காத முறையில், யாருக்கும் தீங்கு செய்யாத முறையில் போட்டால் அதில் எந்த தவறும் கிடையாது. உண்மையிலே அது கூட பலருக்கு ஒரு மன ஆறுதலை தருகிறது. பல நகைச்சுவையான வீடியோக்கள் இருக்கிறது. நான் நேற்று ஒன்று பார்த்தேன், எனக்கும் சிரிப்பு வந்தது. ஒரு சிறு பையன் அருகில் இந்த பிள்ளையின் விரலை கடித்து விட்டானாம். அதை என்னென்னு கேட்டால் காரணம் சொல்கிறான், ஆசிரியர் லேடி ஃபிங்கர் சாப்பிட்டா நல்லாண்டு சொன்னவா, கடித்தா நல்லாண்டு, லேடி ஃபிங்கர் சாப்பிட சொன்னதில் தான் நான் விரலை கடித்தேன் சிறுமி என்று. அப்போ இது நடக்கிற காரியம் இல்லை. ஆனால் இப்படி சில வேடிக்கையான கருத்துக்கள், பிராணிகளை வைத்தெல்லாம் நகைச்சுவையான மனிதர் உரையாடுவது போல் அப்படி போடுவது, அது குழந்தை மனமுள்ளவர்களுக்கு அது உண்மையில் பிடிக்கும். மனித மனத்திலும் எத்தனையோ மனம் இருக்குது. சில பேருக்கு நகைச்சுவை சொன்னாலே பிடிக்காது, கோபம் வரும். சில பேருக்கு நகைச்சுவை சொன்னால் மிகவும் பிடிக்கும். அவரவர் மனநிலையை பொறுத்தது. எனவே இந்த முயற்சி நல்ல முயற்சி. அதுக்கு நீங்கள் எனக்கு ஆதரவு இன்னும் மேலதிகமாக தர வேண்டும். Subscribers நிறைய வந்து விட்டது, எக்கச்சக்கம். ஆனால் எனக்கு அந்த டைம் வர வேண்டும். வீடியோக்களை முழுமையாக பார்த்தா தானே டைம் வரும். அந்த உதவி தான் எனக்கு தேவை. நன்றி, வணக்கம்.